அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இந்த பாடலானது ரெக்கார்டிங் எல்லாம் செட் பண்ணிட்டு தான் நான் வந்து மலைக்கு போகிறதுக்காக கிளம்பினேன். ஐயாவும் சரி ரீப்ளே இருந்தது, ரெக்கார்டிங் ஆயிடுச்சுன்றாங்க. நம்மளுக்கு ரீப்ளேல வரல. இது என்னன்னு புரிஞ்சிக்க முடியல. ஒரு கால் என்னுடைய வாய்ஸ் இதோட இதில் ஏற்றணுமா நான் இருக்கேன்னு என்னன்னு தெரியல. மிக்க நன்றி. அடியனுடைய சபரிமலை விசிட்டம் நன்றாகவே அமைந்தது. இந்த பாடல் 1004ஆம் தந்திரம் 8வது அத்தியாயமாகிய ஆதார ஆதாயத்தில் இன்று 1186 என்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஓயையும் உப்பக்கம் காணலாம் அப்படின்னு இதில் சொல்றாங்க. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னோம்னா, அது இது அப்படின்னு நம்ம எதுவுமே தேண்டக்கூடாது. எண்ணாமல் பராசக்தியை மட்டுமே நாம் சிந்திப்போமேயானால் போற்றி புகைந்து உள்ளேயும் வெளியேயும் மனம் ஒன்றி தியானத்தில் அவளை நினைத்தால் விதியை வெல்ல முடியும். ரொம்ப ஒரு சின்ன விஷயம்தான், பெருசாகவும் இதை எடுத்துக்கலாம். அப்ப நமக்கு விதிக்கப்பட்ட வினைகளை கூட வெல்ல முடியும் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரே வழி ஆசைகளை விட்டு விட்டு பராசக்தியை புகைந்து பிரம்ம மந்திரத்தில் தியானிப்பதுதான் அப்படின்னு. அதை எப்படி சொல்றதுன்னு விளக்குறதுன்னு எனக்கு தெரியல. ஆணித்தரமான சின்ன விஷயத்தை எல்லாருக்கும் புரியும்படியாகவே திருமல நாயனார் இந்த பாடலில் விளக்கியுள்ளதாக நான் உணர்கின்றேன். மிக்க நன்றி. பாருங்கள் ரத்னகுமார் ஐயா, ரத்னகுமார் ஐயா வணக்கம். சத்யநாராயண ஐயா, விஜய இந்தியா அம்மா இவர்கள் என்னுடைய அழைப்பு கேட்டு இந்த ரீ ரெக்கார்டிங்காக வந்துள்ளார்கள். அனைவருக்கும் அவர்களுக்கும் எனது நன்றியை காணிக்கையாகின்றேன். மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலர் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் எட்டாவது அத்தியாயம் ஆதாராலயம் பாடல் 1186 பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் இருக்கின்றது.
அது இது என்னும் அவாவினை நீக்கி துதியது செய்து சுழியுற நோக்கி விதியது தன்னையும் வென்றிடலாகும் மதிமலராள் சொன்ன மண்டலம் மூன்றே.
அது இது என்னும் அவாவினை நீக்கி துதியது செய்து சுழியுற நோக்கில் விதியது தன்னையும் வென்றிடலாகும் மதிமலரால் சொன்ன மண்டலம் மூன்றே. இதன் விளக்கமாக சரவணனையா தரப்பிலிருந்து.
உலகப்பற்றுகளில் அது வேண்டும் இது வேண்டும் என்று அலைகின்ற ஆசைகளை அகற்றிவிட்டு இறைவியை போற்றி வணங்கி தியானத்தில் இருந்து சுழுமுனை நாடி வழியே மூச்சுக்காற்றை செலுத்தி மூச்சுக்காற்றையும் இறப்பையும் வென்று என்றும் இரவாமல் இருக்கும் வழி என்று சந்திர மண்டலத்தில் தாமரை மலரில் வீற்றிருக்கும் இறைவியானவர் எம்மிடம் எடுத்து கூறிய மண்டலங்கள் மூன்றாகும். இதன் உட்கருத்தாக இறைவனை அடைய விரும்பி உலக ஆசைகளை விட்டுவிட்டு இறைவியை போற்றி வணங்கி சாதகம் செய்பவர்களுக்கு இறைவி காட்டிய வழியில் பாடல் 612 உள்ளபடி மூலாதார சக்கரத்தில் இருக்கும் அக்னி மண்டலம், ஆக்ஞா சக்கரத்தில் இருக்கும் சந்திர மண்டலம், சகசிர தலத்தில் இருக்கும் சூரிய மண்டலம் ஆகியவற்றிற்கு மூச்சுக்காற்றை சுழுமுனை நாடி வழியே செலுத்தினால் மூச்சுக்காற்றை தம்பசப்படுத்தி என்றும் இறப்பு இல்லாத நிலையை அடையலாம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஐயா சத்யநாராயண ஐயா வாருங்கள் ஐயா.
விந்தியாம்மா அன்னைக்கு முதல்ல பண்ணட்டுங்க, அவங்களுக்கு கொடுத்துடலாம். அப்புறம் நம்ம சம்மரி மாதிரி பண்ணிடலாம்.
நன்றிங்கம்மா.
வாங்க விந்தியாம்மா.
நன்றிங்கம்மா. வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1186வது திருமந்திரம். அது இது என்னும் அவாவினை நீக்கி துதியது செய்து சுழியுற நோக்கில் விதியது தன்னையும் வென்றிடலாகும் மதிமலரால் சொன்ன மண்டல மூன்றே. அபா என்ற சொல்லின் பொருள் ஆசை, களியுற என்றால் பிரம்மாந்திரத்தில் பொருந்தி, மதி என்ற சொல்லின் பொருள் சிந்தை, திங்களையும் அதாவது சந்திரனையும் அது குறிக்கும். திருமந்திரத்தின் பொருள் அது வேண்டும் இது வேண்டும் என்று கண்டதை பெற விரும்புகிற மனத்து ஆசைகளை விட்டொழித்து விட்டு பராசக்தியை போற்றி புகழ்ந்து பணிந்து உள்ளத்து உள்ளேயும் வெளியேயும் மனம் ஒன்றி தியானத்தில் இருத்தி நினைத்திருந்தால் விதியையும் வெல்லும் வல்லமை பெறலாம். அருமையான ஒரு திருமந்திரம். மனமலராகிய செந்தாமரையில் வீற்றிருக்கின்ற மதிமண்டல நாயகி குறித்து சொன்ன மண்டலங்கள் மூன்றே ஆகும். அவை திங்கள் மண்டலம், சூரிய மண்டலம், அக்கினி மண்டலம். நம்ம ஆசைப்படாம இருக்கணும் அப்படின்றதுக்கு திருமூலரே திருமந்திரத்துல அருமையான திருமந்திரம் படைத்துள்ளார். நாம் அனைவரும் அறிந்ததே. ஆசை அருமீன்கள், ஆசை அருமீன்கள், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன்கள், ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விடவிட ஆனந்தம் ஆமே.
2 முறை அவர் பதிவிட்டுள்ளார். ஆசையர் மீன்கள், ஆசையர் மீன்கள். ஈசனோடு சிவனை நினைக்கிறப்ப கூட அவனோட எண்ணத்தை மட்டும்தான் நம்ம மனசுல பதிவு பண்ணி வச்சிருக்கணும். ஆசையா நம்ம நினைக்க கூடாது. உண்மையான பக்தியா அவனிடத்து அன்பா ஒரு அர்ப்பணிப்பு உணர்வா இறைவனை இறைவனுக்காக வணங்கணும். அதத்தான் அருமையா ஈசனோடு ஆயினும் திரும்பவும் சொல்றாரு, ஆசை அருமீன்கள் பற்று கூடாது. சிவனிடத்து நாம ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள். எந்த அளவுக்கு நம்ம ஆசையோட இருக்கிறோமோ மேலும் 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 நம்மளுக்கு துன்பங்கள் தான் பல பிறவிகள் எடுக்கிற மாதிரியாவும் வரும். ஆசை விட விட ஆனந்தம் ஆமேன். இந்த திருமந்திரத்துக்கு பொருத்தமான ஒரு திருமந்திரம் இது. ஆசைகளை விட்டொழித்து நாம் பராசக்தியை போற்றுவோம், அவளுடைய அருளை பெறுவோம். புத்தர் இதை தான் சொல்றாரு, ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்கிறார். பக்குவப்பட்ட மனதுடையவர்களாக நாம் அனைவரும் இருப்போம். பரம்பொருளை நாம் நினைப்போம், பராசக்தியை துதிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிம்மா, நன்றி வித்யாம்மா. சத்யநாராயண ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாடல் 1186. ரொம்ப எளிமையா சொல்றதா இருந்தா, ஊழையும் உப்பக்கம் காணலாம், ஊழையும் உப்பக்கம் காணலாம். அப்படின்னா என்ன? அந்த பாடல் பார்த்தீங்கன்னா, அது இது என்னும் அவாவினை நீக்கி துதியது செய்து சுழியுற நோக்கில் விதியது தன்னையும் வென்றிடலாகும் மதிமலரால் சொன்ன மண்டலம் மூன்றே. இப்ப இது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் வாக்கியமே ரொம்ப தெளிவா இருக்கு. அது வேணும் இது வேணும் என் சொல்லிட்டு உலக பொருட்கள் மீது கொண்டுள்ள அவானா ஆசை அகற்ற வேண்டும். அப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவளை புகழ்ந்து போற்ற வேண்டும். அப்படி பண்ண என்ன ஆகும்? தலை உச்சியில் உள்ள தொலையாகிய பிரம்மரந்திரத்தின் மீது தியானம் செய்ய வேண்டும். இங்கனம் செய்பவர் விதியையும் வினைகளையும் வென்று விடலாம். மதி மண்டலத்தில் உறையும் அன்னை சொன்ன மண்டலங்கள் மூன்று என்று அறிவீர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ஏற்கனவே அந்த திருமந்திர பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இயமம் நியமம் தாரணை அப்படின்னு வர்றதுல 7வது படிநிலை தான் தியானம், 8வது சமாதி. அப்ப தியானம் எப்படி செய்யறதுங்கிறது நம்ம எந்த நிலையில இருந்து இருக்கோங்கிறத பார்த்துட்டு இயமம் நியமம் தாரணை பிராணாயாமம்னு வரிசையா வரும். அந்த வரிசையில 7வது தியானம்னு எடுத்துக்கிட்டு நம்ம எந்த இடத்துல இருந்திருக்கோமோ அங்கிருந்து நம்ம அடுத்து போகணும். இந்த இதுல பாத்தீங்கன்னா விதியை வெல்லலாம், தண்ணியும் வெல்லலாம், அவளை துதிச்சு பாடினா அப்படின்னு சொல்லிட்டு மண்டலம் மூன்றே அப்படிங்கிறது என்னன்னு ஒரு கேள்வியோடு நிறுத்தும் போது அந்த மூன்று மண்டலம் என்னங்கிறது அடுத்த பாடல்ல வரும். அக்னி, கதிரவன், திங்கள் அப்படிங்கிறத சொல்ற மாதிரி வரும். சரி, இப்ப இன்னும் கொஞ்சம் உள்ள போனா, உறுதி கொள்ளுதல் இல்லாது உய்யும் நெறி அதுவோ இதுவோ என தடுமாறும் ஆசையை நீக்கி அருள் அம்மையை அகத்தும் புறத்தும் ஒருங்க வழிபட்டு உயிர்ப்பு ஒடுங்கியிருந்து இடையறாது நோக்கினால் ஊழையும் உப்பக்கம் காணலாம். இதுவே விதியை வெல்லுவதாகும். அவ்வம்மை அமிழ்தம் பொழிகின்ற திங்கள் மண்டலத்தை இருக்கையாக கொண்டவள். அவள் கூறி அருளிய மண்டிலம் மூன்றாகும். சிவய நம என சிந்தித்தலே விதியை வெல்லும் மதியாகும். ஏற்கனவே பல பாடல்ல சிவய நம நம சிவய அது என்ன இதுக்கு எது சொல்லணுங்கிறது நம்ம பல முறை பார்த்தாச்சு. மதிமலரால் அப்படின்னா அமுதம் சொரிகின்ற மண்டலத்தில் உள்ள செந்தாமரை பீடத்தால்னு சொல்றாங்க. இன்னொரு உரையாசிரியர் கொஞ்சம் பாக்குறதா இருந்தா வழக்கம் போல சொல்ற மாதிரி எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று அவாவுகின்ற அவாவை விடுத்து சந்திர மண்டலத்தில் உள்ள ஆயிர இதழ் தாமரையில் விளங்குபவளாகிய சக்தி விளக்கி அருளிய மூன்று மண்டலங்களில் உள்ள பொருள்களை போற்றி செய்து என்ன பண்ணணும்? போற்றி செய்தா சுழுமுனையில் நின்று பொருந்த நோக்கினால் விதியையும் வெல்லுதல் கூடும். குறிப்பு பார்த்தீங்கன்னா அந்த இலக்கணப்படி சொல்றாரு. இதுக்கெல்லாம் நமக்கு அர்த்தநாரி ஐயா வேணும். ஈற்றடியை முதலடியின் பின்னர் கூட்டியுரைக்க சுழுமுனையை சுழி என்றார். மண்டலம் மூன்றாவன, அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம். இவை உடம்பில் உள்ளன என்பது அடுத்த மந்திரத்தில் கூறப்படும். மூன்று என்பது இடவாகு பெயர். எனக்கு அவ்வரம் வேண்டும் என்று காமிய பயனை கருதாமல் துதிக்க என்றது சுழியுற நோக்கில் புருவ மத்தியாகிய அநாகத தானத்தில் அம்மையின் அருள்மேனியை வைத்து தியானித்தல் என்றலாகும் என்றது வெல்லுதற்குரிய விதியையும் வெல்லலாம் என்று அம்மையின் அருளாற்றல் சிறப்புரை நின்றது. மதிமலரால் அப்படின்னா சந்திர மண்டலத்தில் உள்ள ஆயிரம் இதழ் தாமரையாகிய பீடத்து எழுந்தருளியுள்ளவள். இந்த இதழ் தாமரைன்னு சொல்லும்போது ஒரு சில நூறு பாட்டுகளுக்கு முன்னாடி அதை பத்தி பல வகையா நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி கோணங்கள் படி பார்த்திருப்போம். மண்டலம் மூன்று, வாக்பவ கூடமாகிய அக்னி மண்டலம், காமராஜ கூடமாகிய சூரிய மண்டலம், சக்தி பீடமாகிய சோமண்டலம். இம்மூன்று மண்டலங்களிலும் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களை புரிந்து கொண்டு அம்மை விளங்குவள். இதனையே வருகின்ற திருமந்திரத்திலும் அனுவதித்து உரைக்கின்றார் ஆசிரியர். அப்ப இந்த பாடலை உற்று நோக்கினா நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, என்ன சொல்றாங்க?
ஊழையும் உப்பக்கம் காணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஆசையை அறுக்க வேண்டும், அன்னையை துதிக்க வேண்டும். அப்படி பண்ணும்போது உச்சி தொலையில இருக்கிற பிரம்மரந்திரத்தை மீது தியானம் செஞ்சா என்ன ஆனாலும் நம்ம அடையலாம், விதியையும் வினைகளையும் வென்று விடலாம் அப்படிங்கிறது சுருக்கமா புரிஞ்சுக்கலாம். நம்ம அர்த்தநாரி ஐயா வேற வந்திருக்காரு, அதனால வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி. வாங்க ஐயா.
ஐயா அர்த்தநாரியா
சார் வணக்கம், வணக்கம். சொல்லுங்க சார்.
வாருங்க வாருங்க ஐயா. இன்றைய பாடல் 1186 ஐயா.
6. சரிங்க சார். இதுல
இது
அப்படியே சார் முதல் வரி இதுல வந்து என்னன்னா, ஊழ் அப்படிங்கிறது வந்து விதி. அதாவது நமக்கான விதி. நம்ம ஏற்கனவே நமக்கு ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு. விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது. அந்த மதி அப்படிங்கிறது என்னன்னா அறிவு. இந்த அறிவிலேயே மிக உயர்ந்த அறிவை என்ன சொல்லுவோம்னா ஞானம் அப்படின்னு சொல்லுவோம், விஸ்டம். அந்த ஞானம் அப்படிங்கிறத பதிஞானம் அப்படின்னு சொல்லுவோம். ஞானத்துல 3 இருக்கு. பாச ஞானம், அது வந்து உலகில் நமக்கு தேவையான பொருள், புகழ் எல்லாவற்றையும் நாம் தேடிக்கொள்வதற்கான அறிவு இருக்குல்ல, அது வந்து பாச ஞானம். நீண்ட நாள் உயிரோடு வாழ்வது எப்படி அப்படிங்கிறத படிச்சுட்டு பின்பற்றினால் அது வந்து பசு ஞானம். ஆனா நாம் வந்து இறைவனோடு ஐக்கியமாகி இருப்பது அப்படிங்கிறத பத்தி நம்ம கத்துக்கிட்டோம்னா அதுதான் பதிஞானம் அப்படிங்கிறது. அந்த பதிஞானம் அப்படிங்கிற மதி வந்துருச்சுன்னா கண்டிப்பா நம்ம விதியை வெல்ல முடியும் அப்படிங்கிறது தான். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சான்று ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஆறாம் திருமுறை திருவருட்பா. ஆறாம் திருமுறை திருவருட்பா, அதுல மூன்றாவது பாடல். அந்த மூன்றாவது பாடல்ல கடைசியா நாலாவது வரியில சொல்லியிருப்பாங்க, ஊழை அகற்றும் பெருங்கருணை உடையான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஊழ் அப்படிங்கிறது நமக்கான விதி. இப்ப நமக்கு வந்து 65 வயசு அப்படின்னு வாழ்நாள் இருந்ததுன்னா அது விதி. அதை மாற்றக்கூடியவன், அந்த விதியை மாற்றக்கூடியவன் அப்படி பெருங்கருணை உடையவன் அப்படின்னு வள்ளலார் வந்து அடியார் பேருன்னு ஒரு பகுதி இருக்குங்க ஆறாம் திருமுறையில.
ஆறாம் திருமுறையில அடியார் பேரு, அந்த அடியார் பேரு அப்படிங்கிற அந்த தலைப்புல மொத்தம் 10 பாட்டு இருக்கும். அதுல 3வது பாட்டுல அவர் அதை சொல்லியிருப்பாரு, ஊழை அகற்றும் பெருங்கருணை உடையான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த பெரும் கருணையை பெறுவதற்கான தகுதி உடையவர்களாக நாம் ஆவதுதான் இந்த இடத்துல இருந்து திருக்குறள்ல ஊழையும் உட்பக்கம் காண்பர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அதுதான் இந்த பாடலோட பொருள். ஏதாவது சொல் பொருள் அப்படின்னா சொல்லுங்க சார், நான் சொல்றேன்.
ஐயா சத்யநாராயண ஐயா விளக்கம் கேட்டீங்களா ஐயா?
சார் சொல்லுங்க சார், என்ன விளக்கம் வேணும் சொல்லுங்க சார்.
ஐயா அதுல சில இது வந்தது. அதாவது என்னன்னா, ஈற்றடியை முதலடியின் பின்னர் கூட்டியுரைக்க சுழுமுனையை சுழி என்றார். மண்டலம் மூன்றாவன அப்படி சொல்லிட்டு வரும்போதுங்களா, சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்னி மண்டலம் இவை உடம்பில் உள்ளன என்பது அடுத்த மந்திரத்தில் கூறப்படும் மூன்று என்பது இடவாகு பெயர்.
அது அது சொல்லுங்க.
இடவாகு பெயர் அப்படின்னு வந்தது.
ரைட் ரைட் ரைட்.
அப்ப அந்த இடவாகு பெயருங்கிறது நீங்க தான் அதுக்கு சரி.
3. Right right right. 3 அப்படிங்கிறது பொதுவா பார்த்தோம்னா 3 அப்படிங்கிறது எண்ணு. ஆனா இந்த 3 அப்படிங்கிற எண்ணு இந்த மண்டலம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு ஆகி வந்ததுனால இந்த சூரிய, அதாவது அக்னி, சூரியன், சந்திரன் இந்த மூன்றும் உடலில் இருக்கக்கூடிய இடங்களை குறிக்கக்கூடியது. இடங்களை குறிப்பதற்கு இந்த 3 என்ற எண் ஆகி வந்ததுனால இது வந்து இட ஆகு பெயர், இடத்தை குறிக்கக்கூடிய ஆகு பெயர் அப்படிங்கிறதால அது இந்த இடத்துக்கும் ஆக்கும் நடுவுல வா சேர்ந்து இடவாகு பெயர் அப்படின்னு வந்துரும். ஆக்சுவலா 3 என்பது இந்த இடத்துல நம்பர் கிடையாது, அந்த 3 இடத்தை குறிக்கக்கூடியது. அதனாலதான் அது இடவாகு பெயர் அப்படின்னு வந்தது. அப்புறம் ஈற்றடி முதலடியோடு கூட்டி பார்க்க அப்படின்னா அந்த ஈற்றடிங்கிறது 4வது அடி. அந்த 4வது அடியை முதல் வரிக்கு முன்னாடி படிச்சுட்டு அப்புறமா முதல் வரியை ரெண்டாவது வரியா படிக்கணும், ரெண்டாவது வரியை மூணாவதா படிக்கணும், மூணாவது வரியை நாலாவதா வந்துடும். அப்படி வரும்போது அப்படி படிச்சு பாருங்க, அப்ப பொருள் இன்னும் கொஞ்சம் தெளிவா வரும்.
அது வந்து நம்ம பொருள் உணர்வதற்காக அந்த மெத்தட் அவர் சொல்லியிருக்காரு.
நன்றிங்க.
ரத்னாகுமார் ஐயா, இந்த பாடலை ஐயா சொல்ற மாதிரி படிச்சு காமிச்சு அப்படியே விளக்கம் ஐயா பார்வையில சொல்லிடலாமா? நல்லா இருக்கும்.
சார் அப்படியே சொல்லுங்க சார். ஈற்றடிய முதல் அடியா செச்சு படிங்க சார். நீங்க ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம் அது மாதிரி.
சொல்றேன். ஆமா ஆமா ஆமாங்க. அது இது என்னும், அதாவது பாடலை மாத்தி இவங்க சொல்லியிருக்கிற மாதிரி படிக்கிறேன். அது இது என்னும் அவாவினை நீக்கி மதிமலரால் சொன்ன மண்டலம் மூன்றே துதியது செய்து சுழியுற நோக்கில் விதியது தன்னையும் வென்றிடலாகும்.
அவ்வளவுதான். இந்த துதி அப்படிங்கிறது புகழ். அதாவது இறைவனை நம்ம புகழ்ந்து பாடுதல், புகழ்ந்து பேசுதல். அது வள்ளல் பெருமானே சொல்லியிருப்பாரு, பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொதுவா நம்ம பேசாம இருக்கிறது நல்லது. ஒருவேளை அப்படி பேசினால் நம்ம அவருடைய புகழை பேச வேண்டும். அதுதான் துதி அப்படிங்கிறது. அப்படி துதி செய்ய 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 நம்முடைய மதியினுடைய வலிமையானது கூடும். அப்படி மதியினுடைய வலிமை கூட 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 ஒரு பக்கம் கூடுனா இன்னொரு பக்கம் குறையும் தானேங்க. அதனால அந்த துதி செய்ய செய்ய மதியினுடைய வலிமை கூட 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 விதியினுடைய வலிமை குறைஞ்சிரும். அதுதான் இந்த பாடலோட கருத்து. இந்த அது இது அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல அது அப்படின்னும் இது அப்படின்னும் நம்ம மேல நம்ம இந்த உலகத்துல வச்சிருக்கக்கூடிய அந்த ஆசையை முதலில் விட வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்படின்னா ஆசையே படக்கூடாதா அப்படின்னு கேட்கக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ அதை வந்து அம்மாவே நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில இருக்கணுமே தவிர ஆசையை வந்து படக்கூடாதுன்ற அர்த்தம் கிடையாது இந்த இடத்துல. சரி, வேற வேற என்ன சந்தேகம் இருக்கு சொல்லுங்க சார்.
நன்றி ஐயா. பாடல் குறித்து இல்லைங்கய்யா, பாடலோட தலைப்பு சத்யநாராயண ஐயா ஒரு இதுல இருக்கிற மாதிரி ஊழையும் உப்பக்கம் காணலாம்னு இதுக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா சார். சார் ஊழ் அப்படின்னா சொல்லுங்க சார்.
நீங்களும் கூட இப்ப சொன்னீங்க, ஊழை அகற்றும் பெருங்கருணை உடையான் என்பார் உனை ஐயோ அப்படின்னு அந்த அருட்பாளர் கூட கொடுத்திருந்தீங்க. இதுல வந்து இந்த பாடல் பத்தி இல்ல, அந்த உட்பக்கம் அப்படிங்கிற வார்த்தை குறித்து ஒரு சின்ன இதுங்க.
ஆமா
இப்ப ஐயா உங்களை மாதிரி அத்தனை ஐயா மாதிரி எனக்கு ஒருத்தர் வந்து ஒரு 20 வருடத்திற்கு முன்னாடி ஒருத்தர் எனக்கு இருந்தாரு. திருக்குறள்ல வர சந்தேகங்கள் அதெல்லாம் சொல்லுவாரு, சிலதெல்லாம் ரொம்ப எளிமையா சொல்லுவார். அப்ப வந்து இந்த ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உழற்றுபவர் அப்படின்னு 620வது குறள். இதுக்கு பொதுவா எல்லாரும் என் சொல்லிட்டு இருக்கிற பொருள் வந்து முயற்சி செய்து, அதாவது முயற்சி செஞ்சா அந்த விதியையும் வென்றிடலாம் அப்படிங்கிறதான். பொதுவாக இப்போ நாமளும் அந்த இதுல அப்படிதான் பார்த்தோம். ஆனா அவர் எனக்கு சொன்னது வந்து, அப்ப 380வது திருக்குறள்ல ஊழி பெருவழி யாவுல மற்றொன்று சூழிலும் தான் முந்துரும். அப்ப எப்படி வள்ளுவர் வந்து இப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு முரணான ஒரு இதா இருக்குல்ல? அப்படி இல்ல, இதை வந்து எல்லாரும் தப்பா எழுதியிருக்காங்க, உரை எழுதியிருக்காங்க, இல்ல புரிஞ்சிருக்கிறாங்க. உப்பக்கம் அப்படிங்கிறதுக்கு வந்து வேற அர்த்தம் இருக்கு, இது வெற்றி அப்படிங்கிற அர்த்தம் இல்ல. அப்பக்கம் இப்பக்கம், அதாவது அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி உப்பக்கம் அப்படின்னா நடுவுல அப்படின்னு. அப்ப விதியை வந்து நடுவுல வச்சு பார்த்தா ஒருத்தன் அதனால துன்பப்பட மாட்டான். இது நான் விதின்னு ஏத்துப்போம். ஊழையும் உப்பக்கம் காண்பர், யாரு? ஊழைவின்றி தாழாது உழற்றுபவர் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கோணத்துல அவரு சொன்னாருங்க. இந்த குறள் அதுக்கப்புறம் நான் உங்க நடுவுல கூட ஒரு தடவை உங்ககிட்ட கொஞ்ச நாளைக்கு ஒரு 1 இயர் முன்னாடி இதை பத்தி பேசின ஞாபகம் இருக்கு. அப்படி ஒரு கருத்து சொன்னதுங்க. இன்னைக்கு அந்த குறளுக்கு உண்டான தலைப்போட இதுல வந்ததுனால அது கேட்டேன். அப்படி ஒரு உப்பக்கம் அப்படிங்கிறதுக்கு அவர் அப்படி ஒரு வார்த்தை சொன்னாருங்க. அது உங்ககிட்ட அதுக்கான ஒரு இதை கேட்டுக்கலாம்.
Correct sir. அந்த காலத்துல அ, இ, உ, அவன், இவன், உவன் அப்படிங்கிற அந்த அ, இ, உ 3 எழுத்து நடைமுறையில இருந்தது.
அதான் சொன்னேன்.
ஆனா அது காலப்போக்கத்துல அந்த உ வந்து நடைமுறையில இல்லாமலே போயிடுச்சு. அந்த உப்பக்கம் அப்படிங்கிறதுக்கு அப்படியும் ஒரு பொருள் நம்ம பார்க்கலாம். கரெக்டா அதை நடுநிலையா பார்க்கணும் அப்படின்னு பார்க்கறதும் சரியான பொருள் அது.
அதான் அதை சொல்லிதான் அந்த 380வது திருக்குறள் சொல்லி ஊழில் பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்திரும் சொன்னவர் இந்த இடத்துல வந்து ஊழை வெல்லலாம்னு எப்படி திருக்குறள் சொல்லியிருப்பாருன்னு அவரு அத சொல்லி சொன்னாருங்க. அதை உங்ககிட்ட கேட்டு அவரு
சார், இதுல இந்த பாட்டை நீங்க அந்த முதல்ல அந்த ஊழிற் பெருவழி யாவுல அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை, ஒரு தொடர் இருக்கு சார். ஊழிற் பெருவழி யாவுல அப்படின்னா ஊழை விட வலிமை வாய்ந்தது எது, எது இருக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா ஊழிற் பெருவழி யாவுல அப்படின்னு சொன்னா இந்த ஊழை மாற்றக்கூடிய தன்மை ஒரே ஒரு விஷயத்துக்கு உண்டு சார். கண்டிப்பா. எதற்கு உண்டு அப்படின்னா அறிவு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பா விதியை மாற்றக்கூடிய ஆற்றல் அறிவுக்கு உண்டு. அந்த அறிவை நாம் எதனால் பெற வேண்டும் அப்படின்னா அருளால் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து திருக்குறள்லயே இருக்கு சார். அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை.
மல்லல் மா ஞாலம் கரி அப்படின்னு, கரினா சாட்சி அப்படின்னு அர்த்தம். இந்த உலகமே சாட்சி அதற்கு. அதனால அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை. அதாவது முதல்ல அருள் தன்னை ஆள வேண்டும், அடுத்தது தான் அருளை ஆள வேண்டும். அதுதான் அந்த அருள் சக்தி அப்படிங்கிறது. அந்த அருள் சக்தி பதிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து அந்த விதி அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது சார். அருள் ஆற்றலை பெற்றிருக்கிற கூடிய ஆத்மா சொல்றது நடக்கும், கேட்கறது சொல்றது பலிக்கும், கேட்கறது கிடைக்கும், நினைக்கிறது நடக்கும். ஆனா அப்படிப்பட்ட ஆத்மால அந்த அருளை பெற்றவர்கள் வந்து தனக்காக எதையும் செய்ய மாட்டாங்க. புகழ் பெறுவதற்காகவோ பொருளாதாரத்துக்காகவோ எதையும் செய்ய மாட்டாங்க. ரொம்ப அமைதியா இருப்பாங்க. அதை தான் அருணகிரிநாதர் கூட சும்மா இரு சொல்லற அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த தன்மையில இருப்பாங்க. இந்த பெருவலி அப்படிங்கிறது அதான் நான் சொன்னேன், அந்த அருளை பெற பெற அருள் வலிமை கூட கூட அந்த விதியினுடைய வலிமை குறைஞ்சிக்கிட்டே போயிடும். அப்படி குறைஞ்சிருச்சுன்னா அதை வெல்லக்கூடிய ஆற்றல் வந்துடும். ஆனா இது ஒரு விஷயம் என்னன்னா, இது ரொம்ப அரிதா நடக்கக்கூடிய ஒண்ணு.
நன்றி, நன்றிங்க.
இந்த பெருவலிங்கிறது சிறுவலியா மாறிடும் சார்.
நன்றிங்க, நன்றிங்க.
இல்ல, இதுல ஒரு விஷயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, எப்போதும் துதித்தல் அப்படிங்கிறத வந்து விடாம இருக்கணும். துதித்தல் அப்படிங்கிற ஒரு செயலை நம்ம எப்போதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான்.
நன்றி, நன்றி அத்தனை ஐயா. வேற எதுவும் கேள்விகள் இருக்குங்களா? இல்லை இருந்தா முடிச்சுக்கலாம் ஐயா. நிறைவு செய்து கொள்ளலாங்களா?
ஐயா, இந்த பாடலுக்கு ஓதுதல் உண்டா?
பண்ணிடலாம் சார், கண்டிப்பா.
நன்றி, நன்றி.
இன்னைக்கு வந்து இந்த பாடலோடு தொடர்புடைய அபிராமி அந்தாதியில 7வது பாடல். ததியுரு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்விலதோ கதியுரு வண்ணம் மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் ததியுரு மத்தில் சுழலும் எனாவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் மகிழனும் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. சிவா. திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றி நன்றி ஐயா, மிக்க நன்றிங்க. நேரம் நினைக்கிறேன். நேரம் கருதி திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற திருமலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாசம் நிகழ்வில் சந்திப்போம். 5.